ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகல சசிகலா அணி ஓபிஎஸ் அணின்னு ரெண்டா பிரிஞ்சுது. இந்த நிலையில சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறைக்கு போனாங்க. அதுக்கப்புறமா அதிமுக துணை பொதுச் செயலாளரா பதவியேற்ற டிடிவி தினகரன் கட்சியை முழுவதுமா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததா சொல்றாங்க. இந்த நிலையில ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை அப்படிங்கிற பெயர்ல புதிய கட்சியை தொடங்கியிருக்காங்க. அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் எல்லாருமே தீபாவுக்கு ஆதரவு அளிச்சுட்டு வராங்க. தற்போது ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆர்கே நகர்ல டிடிவி தினகரன், தீபா, மதுசூதன் ஆகியோர் வேட்பாளரா களமிறங்குறாங்க. இந்த இடைத்தேர்தல எப்படியும் ஜெயிச்சே ஆகணுங்கிற நோக்குல டிடிவி தினகரன் செயல்பட்டு வராரு. ஆர்கே நகர் தொகுதியில எவ்வளவு ரூபா வேணாலும் செலவு செய்ய தயாரா இருக்கிறதா தினகரன் தரப்புல இருந்து தகவல் வந்திருக்கு. ஆனா தீபாவின் வளர்ச்சி தினகரனை சற்றே கலக்கமடைய வச்சிருக்கதா சொல்றாங்க. எந்தவித பின்புலமும் இல்லாம கட்சியை தொடங்கி தேர்தல் களமிறங்கும் தீபாவின் தொண்டர்கள் பலம் அதிக அளவுல இருக்கதா சொல்றாங்க. இதனால எங்க அதிமுகவோட ஓட்டுகள் சிதறிடுமோங்கிற அச்சத்துல தினகரன் இருக்கதா தெரியுது. இதை தொடர்ந்து தீபாவோட கணவர் மாதவனை தூண்டிவிட்டு தனி கட்சி ஆரம்பிக்க வச்சிருக்கதா அதிமுக வட்டாரங்கள்ல பேசுறாங்க. இதனால கணவன் மனைவிக்குள்ள தகராறு ஏற்பட்டு கட்சியை கலைச்சிட்டு தேர்தலில் இருந்து பின்வாங்கிடுவாங்கன்னு தினகரன் தரப்புல கணக்கு போடப்பட்டிருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.